ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இலங்கையில் டிவ்வா புயலின் தாக்கத்தால் கடும் மழையினால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கும் மண் சரிவுகளும் நிகழ்ந்த வண்ணம் இருக்கு. இதனால பல வீதிகளில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. பல வீதிகள் மூடப்பட்டும் இருக்கு. பல நீர்த்தேக்கங்கள் நிறைந்ததால அதன் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது. இந்த கடும் மழையினால 56 பேர் இதுவரைக்கும் மரணமடைந்ததா சொல்லப்படுது. 26 பேர் காணாமலும் போயிருக்கிறார். 12,313 குடும்பங்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஏதாவது அனர்த்த நிலைமை ஏற்பட்டா அதுக்கு நீங்க அழைக்க வேண்டிய நம்பர் 117 மற்றும் 011 2136 136 என்ற இலக்கத்துக்கு அழைத்து உங்களுக்கு தேவையான உதவிகளை முப்படையின் துணையோட பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலியில வவுனியாவில் சில இடங்கள்ல வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்களை காணக்கூடியவாறு இருக்கு. வவுனியாவில் இலங்கையில அதிகளவான மழை வீழ்ச்சியான 315 மில்லிமீட்டர் இதுவரைக்கும் பதிவாகி இருக்கு. வவுனியாவில் செட்டிகுளம் என்ற பிரதேசத்துல அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக கூறப்படுது. இந்த அனர்த்த நிலைமையில ஒருவரும் வெளியில போகாம பாதுகாப்பாக அவதானமாக வீடுகளில் இருக்குமாறு தாழ்வாக கேட்டுக்கொள்றேன்.